Hi all, welcome back to our channel Vlog with Honey. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர சப்போர்ட்டுக்கு மிகப்பெரிய நன்றி. இன்றைக்கி நம்ம எது சம்மந்தமான வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தொடர்ந்து நான் உங்கள் கூட வரலாற்று தலங்களும் அதில் இருக்கக்கூடிய கோவில்களுடைய ஆன்மீக சம்மந்தமான அந்த ஒரு வரலாற்று உண்மைகளையும் தான் உங்கள் கூட பகிர்ந்துட்டு வந்திருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவும் வரலாற்று சம்மந்தமான ஒரு விஷயம்தான். கோலம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த கோலத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோலத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய சயின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோலத்துக்கும் நல்ல சக்தி தீய சக்திகளுக்குமான அதிர்வலைகளுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று உண்மைகள் என்ன அப்படின்றது தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட இந்த வீடியோவில் பகிர போகிறேன். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கு பின்னாடியும் ஒரு ஆன்மீக ரீதியான காரணமும் ஒரு அறிவியல் ரீதியான காரணமும் ஒரு வரலாற்று சம்பந்தமான காரணங்களும் பின்னி பிணைந்து தான் இருக்குது. இதை சுற்றி தான் நம்மளுடைய வாழ்நாட்களும் நம்முடைய செயல்களும் வந்து சுழன்று வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கே தெரியாமல் இந்த ஒரு பழக்கத்துக்குள்ளே நம்ம வந்து உள்ள சுற்றி தான் நம்ம இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோலத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் ரீதியான ஆன்மீக ரீதியான உண்மை என்ன அப்படின்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டை பிறப்பிடமாக கொண்ட இந்த கோலம் இந்தோனேஷியா, ஜப்பான், மலேசியா இந்த மாதிரியான வெளிநாடுகள்லையும் உலகளாவிய ரீதியில் கோலம் அப்படின்ற ஒரு கலாச்சார பண்பை வந்து தாங்களும் எடுத்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மரபாக இருந்துட்டு வருது இன்றைக்கும். அதே மாதிரி இந்த கோலம் அப்படின்றது சிந்து சமவெளி நாகரிகத்தை போலவே ரொம்பவே பழமையானது அப்படின்னும், மகாபாரத காலகட்டத்தில் கிருஷ்ணன் இல்லாத போது அங்கே இருந்த பெண்கள் தங்களுடைய துயரங்களை போக்கிக்கிறதுக்காக வரையப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த கோலம். அங்கேருந்து தான் இந்த கோலம் உருவாச்சு அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் தங்களுடைய நூல்களில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நம்முடைய ஒவ்வொருவருடைய வீட்டு வாசல்லையுமே கோலம் வந்து தினந்தோறும் போடுறது பழக்கம். இந்த கோலம் வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்டிலும் வந்து நல்ல சூழ்நிலை நிலவுகிறது அப்படின்றதையும் மங்களகரமான சூழ்நிலை வந்து உருவாக்கும் அப்படின்றதையும் குறிக்கிற விதமாக தான் இந்த கோலமானது தினந்தோறும் போடப்படுது. வண்ண கோலப்பொடியை பயன்படுத்தி போடக்கூடிய கோலங்களுக்கு பின்னாடி மகிழ்வான ஒரு தருணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிக்கிறதாகவும், பச்சரிசி மாவை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து வாசல்களில் கோலம் போடுவோம். இதுக்கு பின்னணியில் எறும்புகளுக்கும் பூச்சிகளுக்கும் சிறு சிறு பிராணிகளுக்கும் பறவைகளுக்கும் வந்து உணவளிக்கிற நோக்கமாக தான் இந்த ஒரு காரியமும் வந்து தொடங்கியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம போடுற கோலத்துக்கு பின்னாடி ஆன்மீக ரீதியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கோலமும் வந்து ஒவ்வொரு லக்ஷ்மி கடாட்சியத்தை வந்து உருவாக்கும் அப்படின்னும், லக்ஷ்மியை வந்து வீட்டு வாசலில் வந்து நம்ம அழைக்கிறதன் ஒரு அடையாளமாக தான் இந்த கோலமானது வந்து வரையப்படுது அப்படின்னும் ஆன்மீக ரீதியான காரணங்களாக முன்னெடுத்து வைக்கிறாங்க. லக்ஷ்மி தேவியை வரவேற்கும் விதமாக இந்த கோலத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் போடும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டம், கவலை, நோய், சோம்பல், துரதிர்ஷ்டம் இது எல்லாமே வந்து விலகுவதாகவும் ஆன்மீக ரீதியாக வந்து ஒரு காரணத்தை எடுத்து வைக்கிறாங்க. பச்சரிசி மாவில் போடப்படக்கூடிய இந்த கோலமானது எறும்புகளுக்கும் பறவைகளுக்கும் உணவாக பயன்படுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த உணவு வந்து 1000 உயிரினங்களுக்கு உணவளித்ததுக்கான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு கோடும் வந்து ஒரு பிரபஞ்ச விதியின் அடிப்படையில் தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. புள்ளியானது ஆண்களையும் அதில் இருக்கக்கூடிய கோடுகள் வந்து பெண்களையும் வந்து குறிப்பதாகவும், இதில் கோலம் போடுறதுல இருக்கக்கூடிய அந்த புள்ளிகள் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரபஞ்ச விதியின் அடிப்படையில் எந்த புள்ளியுமே வந்து இணைப்பு இல்லாமல் தொங்க விடப்படக்கூடியதாக இல்லை அப்படின்னும், இது இப்படி இருக்கிறதுனால வந்து கெட்ட சக்திகள், தீய சக்திகள் வந்து வீட்டுக்குள்ளே நுழையிறதை தடுக்கும் அப்படின்னும் வந்து ஒரு பின்னணியில் வந்து பெரிய ஒரு வரலாற்று உண்மைகளை வந்து நம்மக்கிட்ட வந்து பகிர்ந்திருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி கோலத்துக்கும் கணிதத்துக்குமே வந்து ஒரு பெரிய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த கோலம் வரைகிறது அப்படின்றது 6 வகையான கணித திறன்களை வந்து உள்ளடக்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணுதல், அடையாளம் காணுதல், அளவிடுதல், வடிவமைத்தல், பரிசோதனை செய்தல் மற்றும் விளக்குதல். இந்த மாதிரியான 6 விதிமுறைகளுக்கு பின்னாடி தான் ஒரு கோலமே வந்து போடப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கோலத்தை அழகாக வந்து உருவாக்கணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய புள்ளிகள், செங்குத்துகள், வளைவுகள் மற்றும் கோடுகளை எண்ணி பார்த்தா மட்டும்தான் இந்த கோலமானது முறையான ஒரு அமைப்பை வந்து பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணினியினுடைய மென்பொருள் உருவாக்கத்திலையும் வந்து இந்த கோலங்களில் இருக்கக்கூடிய கோடுகள், புள்ளிகள் வந்து பெரும் பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கோலம் போடுறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் ரீதியான உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோலம் போடுறதுனால பெண்களுடைய மன அழுத்தம் குறையிறதாகவும், கவனம் வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதாகவும், அதே மாதிரி உடல் ரீதியாக அதிகாலையில் கோலம் போடுறது அப்படின்றதுனால சூரிய கதிர்கள் வந்து மேலே விழுகும்போது உடல் ரீதியாகவும் வந்து நிறைய நல் பலன்களை வந்து இது கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தினசரி நம்ம போடக்கூடிய இந்த கோலத்துக்கு பின்னாடி பெரிய ஒரு வாழ்க்கை தத்துவம் இருக்குது. அதாவது ஒவ்வொரு நாளும் யாரோ ஒருவரால் அளிக்கப்பட்டு மறுநாள் வந்து ஒரு புதுப்பிக்கிற ஒரு தன்மையை வந்து இது உணர்த்துது. இதன் மூலமாக வாழ்க்கை அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு வந்து நகர்ந்து போகணும், ஒவ்வொரு நாளும் வந்து நிரந்தரம் இல்லாதது அப்படின்றத உணர்த்தும் விதமாக தான் இந்த கோலம் வந்து ஒரு பெரிய வாழ்க்கை தத்துவத்தை நமக்கு உணர்த்துது. தினசரி வாசலை அலங்கரித்து போடக்கூடிய இந்த கோலத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை அல்லது வரலாறு எதுவாக இருந்தாலுமே ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு கைகோர்த்து செல்லக்கூடிய ஒரு தரைக்கலை பயிற்சி அப்படின்னு இந்த கோலத்தை சொல்லலாம். இந்த கோலத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று உண்மைகளையும் அறிவியல் ரீதியான உண்மைகளையும் ஆன்மீக ரீதியான உண்மைகளையும் இன்றைக்கி நான் உங்கள் கூட பகிர்ந்ததில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இதே மாதிரியான இன்னும் நிறைய வரலாற்று தகவல்களை நான் உங்கள் கூட பகிர்றதுக்கு ரெடியாக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை என் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை என் கூட பகிர்ந்துக்கோங்க. இன்னும் என்ன கோவிலுக்கெல்லாம் போகணும், அந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதையும் வந்து கீழே வந்து கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.